இப்போ பார்த்தீங்களா, இதான் அந்த கடையின் பேர். உங்களுடைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கடையின் அமைப்பையும் இதில் பிளானாக போட்டிருக்குறாங்களோ அப்படி அந்த கடையின் உள்ளுக்கு இருக்குன்னு சொல்லி. ஷாப்பிங் சென்டர்ன்ற பெருசாக பாருங்களேன். இங்கே வந்து ஒரேஞ்சுன்னு சொன்ன ஒரு கடையும் இருக்குது. கன கடைகள் இருக்குது, கஃபேட்ரியா இருக்குது. அதுக்கு மேலே போனால் இன்னும் வேறு ஒரு கடைகள் இருக்குது. கார்ஃபியூர் இருக்குது, ஒப்திஷன்னு சொல்லி கண்ணாடி கடை இருக்குது, பேக் கடைகள் இருக்குது, கண்ணா கடைகள் இருக்குது. இங்கால பார்த்தா பர்ஃப்யூம் கடை இருக்குது, ஃப்ளேவர் இருக்குது, மங்கோன்னு சொன்ன உடுப்பு கடை இருக்குது. இங்கால எல்லாம் உடுப்பு கடை, பெரிய ஷாப்பிங் சென்டராக இருக்குது. பாருங்க அவ்வளோ பெருசான்னு சொல்லி. ஆமாம், ஸோ என்ன பெருசாப்பா, பயங்கர பெரிய பெரிய ஷாப்பிங் சென்டராக இருக்குது. இந்த இங்கேருந்து பார்க்கக்குள்ள பாருங்க அவ்வளோ பெருசாக தெரியுது இந்த ஷாப்பிங் சென்டர்னு சொல்லி. பெரிய ஷாப்பிங் சென்டர், எத்தனை கடைகள் இருக்குன்னு சொல்லி இல்லாத அளவில் பெரிய ஷாப்பிங் சென்டராக இருக்குது. சுவிஸோட ஒப்படக்குள்ள பெரிய ஷாப்பிங் சென்டர் தான். சுவிஸ்லேயும் ஷாப்பிங் சென்டர்கள் இருக்குது தான். ஆனால் இந்த சைஸை சொல்லக்குள்ள இது பெரிய சைஸான ஷாப்பிங் சென்டராக தான் இருக்குது. மற்றபடி அங்கே இல்லாத கடைன்னு சொல்லக்குள்ள ப்ரீமார்ட் அங்கே இல்லை. மற்றது கன கடைகள் இங்கே இருக்கிற கடைகள் இல்லை. மற்றது இங்கே பாருங்க, இல்லை இந்த சாப்பாடு ஐட்டங்கள் கூட நல்ல நல்ல வித்தியாசமான சாப்பாடு ஐட்டங்கள் இருக்குது. இதில் வந்து அந்த ஷோபியான்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது. Don't call me என்று சொல்லி ஒரு மோடி கடை ஒன்று இருக்குது. எனக்கு உனக்கு ஜேடின்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது. கிங் ஆஃப் ட்ரெயினர்ஸ் சொல்லி ஷூ கடை ஒன்று இருக்குது. இந்த இதில் தொப்பியெல்லாம் நல்லபடியான தொப்பியெல்லாம் போட்டுருவாங்க மேலே.
இந்த இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ போகிறது வந்து இந்த முன்னுக்கு இருக்கிற ப்ரீ மார்ட்டுக்குள்ள தான் உள்ளே போக போகிறோம். ப்ரீ மார்ட்டில் வந்து எங்களோட விலைக்கு ஏற்ற மாதிரி நல்ல உடுப்புகள் எடுக்கலாம். பெரிய கடை. இந்த பாருங்க, அந்த கடையின் பெருப்பத்தை இப்படி எங்கேருந்து அதை காட்டுறேன். இந்த பக்கத்தில் ஷூ கடை ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, இவ்வளோ வடிவான ஷூக்கள் வச்சுக்கிறாங்க. இந்த ப்ரீ மார்ட்டின் பெருப்பத்தை காட்டுறேன்னு இவ்வளோ பெருசு இந்த கடை. இவ்வளோ ப்ரீ மார்க் தான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே இது வேறு ஒரு அடுக்கள் இருக்கு ஏரியா, போய் பார்ப்போம். முன்னுக்கு நல்ல யோகட் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது பாருங்க. அந்த யோகட் ஃபேக்ட்ரி அவ்வளோ கலர் கலராக ஐஸ்கிரீம் எல்லாம் செய்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி. அது மாதிரி இந்த இதை பார்ப்போம். இதை பாருங்க, அவ்வளோ கலர் கலராக ஐஸ்கிரீம் இருக்குன்னு. ஐஸ் நல்ல வடிவாக இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா, அந்த காபி அப்படின்னு சொல்லி ஒரு கடை முன்னுக்கு, அதை தாண்டி அங்கால இருக்கிறது வந்து நியூயார்க்கர்னு சொல்லி ஒரு உடுப்பு கடை. அந்த நியூயார்க்கருக்குள்ள தான் நான் போக போகிறேன். ப்ரீ மார்க்கெட்டில் போய் சாமான் பார்த்தோன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி சாமான் ஒன்று எனக்கு இன்றைக்கு கிடைக்கல. அதால் இப்போ நான் என்ன செய்கிறேன்டா, நியூயார்க்குள்ள போய் அக்கா பார்ப்போம். சில நியூயார்க்கரில் எனக்கு தெரியும் பிடிச்ச ஒரு ஜாக்கெட் ஒன்று தேடுறேன், பார்ப்போம் கிடைக்கிது உண்டு. இந்த முன்னுக்கு இருக்கிறதான் நியூயார்க்கர், ஃபேமஸான கடை தான். நல்ல வடிவான உடுப்புகளெல்லாம் வழியே போட்டிருக்கிறாங்க. பாவம் முழுக்க எனக்கு பிடிச்சவன ஜாக்கெட்டில் நாம் இருக்கோம். இதுதான் அந்த நியூயார்க்கர் பார்த்தீங்களா, நியூயார்க்கர். நான் இந்த ஷாப்பிங் சென்டருக்கு மேலே வந்தால் நல்ல ஒரு சீனரி உண்டு. இந்த சீனரியை தான் உங்களுக்கு எடுத்து காட்டுவோம்ண்டு இப்போ வீடியோ எடுக்கிறேன்னு பாருங்க. பக்கத்தில் நல்ல ஒரு அருவி மாதிரி ஒன்று போகுது. கீழே பார்க்கக்குள்ள ரோட்டு ஹைவே, இது ஹைவே இல்லை, நார்மல் ரோட் தான். முன்னுக்கு பில்டிங்களெல்லாம் நல்ல வடிவான பில்டிங்களெல்லாம் இருக்குது. நல்லா வெயிலும் அடிக்குது. இதுக்கு முன் பகுதி நான் வந்து மொட்டை மாடியெல்லாம் நிற்கிறேன் பாருங்கள். இதுக்கெல்லாம் கடை. இது பக்கத்துல வந்து ஒரு காஃபி குடிக்கிற இடமும் ஒன்று இருக்குது. சூப்பராக இருக்குது நிற்க. நல்ல வெயிலாக இருக்குது. இந்த நாளை வந்து என்ஜாய் பண்ணிக்கொண்டு வந்து கொஞ்ச நேரம் ஷாப்பிங் செய்து ரிலாக்ஸாக இருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்கேன், சூப்பராக இல்லையா?
இந்த பெரிய ஷாப்பிங் சென்டரில் இருந்து இப்போ கொஞ்சம் ஷாப்பிங்கை செஞ்சு போட்டு வெளியே வெளிக்கிறோம். போகிறதுக்கு முதல் நான் இங்கே பாருங்கள், இதுக்குள்ள இந்த சின்ன பிள்ளைகள விளையாடுற ஒரு இது ஒன்று இருக்குது, அதே நான் உங்களுக்கு காட்டுறேன். பட் இந்த ஷாப்பிங் சென்டர் திருப்பி இருக்கா அப்படியே ரவுண்ட் பண்ணி காட்டுறேன். இன்னும் இது இடங்கள் இருக்குது. பெரிய ஷாப்பிங் சென்டர், எத்தனை மாடியான்னு தெரியலை, 3-4 மாடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்ணா கடைகளும் இருக்குது. நாங்கள் இப்படியே லிஃப்ட் எடுத்து கீழே போகிறோம். போயிட்டு அப்படியே பஸ் எடுத்து வீட்டை போக போகிறோம். இந்த நான் வர வர விஷயங்களை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
Thank you for watching my video.